அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் தொழுகையினுடைய முக்கியத்துவம் என்கிற தலைப்பின் கீழ் நாம அதிகமாக அறிந்து வைத்திருக்கிற செய்திகளாக இருந்தாலும் அதிகமாக உள்ளத்திலே மனனம் செய்து வைத்திருந்த செய்திகளாக இருக்கிற இந்த தொழுகை சம்பந்தமான செய்திகள், நபிகளாருடைய போதனைகள், திருமறை குர்ஆனுடைய வசனங்கள், தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் தொழுவதால் மறுமையில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதே போன்று தொழாத மக்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய தண்டனைகளை பற்றியும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இப்படி எல்லா செய்திகளையும் உள்ளத்தில் அறிந்து வைத்திருக்கிற பெரும்பான்மையான மக்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே தொழாத மக்களாக வாரத்தில் ஒரு நாள் ஜும்மாவுடைய தொழுகை மட்டும் நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம பார்க்கிறோம். அப்ப நாம அறிந்து வைத்திருக்கிற, உள்ளத்திலே பதிய வைத்திருக்கிற அந்த தொழுகை சம்பந்தமான செய்திகள் நமக்கு என்ன ஒரு மாற்றத்தை தந்தது? தொழ வேண்டும் என்று இறைவன் சொல்லுகிறான். தொழுகை தொழுவதால் தான், தொழுகைக்காகத்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். திருமறை குர்ஆனில இறைவன் சொல்லி காட்டுகிறான், வமா கலக்கத்தல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப மனிதனுக்கு வேற ஒரு நோக்கத்திற்கு அல்லாஹ் படைக்கல. இந்த உலகத்துல சொகுசா வாழணும், நமக்கு அதுதான் ஆசை. மனிதர்களாக வாழக்கூடிய நமக்கு இந்த உலகத்திலே அதிகமான செல்வம் கிடைக்க வேண்டும், நல்ல குடும்பம் கிடைக்க வேண்டும், நல்ல உறவுகள் அமைய வேண்டும், அதிகமான இன்பங்களை சுவைக்க வேண்டும், அதிகமான ஆயுட்காலம் வாழ வேண்டும் என்று இந்த உலகத்திலே நம்மை மகிழ்ச்சி அடைய வைக்கக்கூடிய, நமக்கு இன்பம் தரக்கூடிய அனைத்து காரியங்களும் நிறைவேற வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுகிறோம். அந்த நோக்கத்திற்காகத்தான் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம். செல்வ செழிப்பா வாழணும், வசதியா வாழணும், ஆடம்பரத்தோடு நம்ம செயல்படணும் என்பதற்காக பல மக்கள் என்ன செய்யறாங்க, அதிகமான பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறாங்க. அப்ப தேவைக்கு மிஞ்சி அதிகமாக பெரும்பாலும் சம்பாதிப்பதற்குண்டான அடிப்படை காரணம் இந்த உலகத்துல சொகுசா இருக்கணும், செல்வத்தை அனுபவிக்க வேண்டும், நான் இவ்வளவு செல்வந்தன் என்று மக்களிடத்தில் பெருமை அடிக்க வேண்டும் என்று பல நோக்கங்களை சொல்லலாம். அப்ப இந்த இவ்வளவு நோக்கங்கள் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறது. ஆனா அல்லாஹ் எதற்காக படைத்தான், எதற்காக நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அந்த முழுமையான முதல் அடிப்படை நோக்கத்தை நம்ம மறந்து விடுகிறோம்.
ஒரு ஊருக்கு நம்ம பயணம் மேற்கொள்கிறோம், தூரமா ரயில் பயணமோ விமான பயணத்தில் நம்ம என்ன செய்யறோம், ஈடுபடுகிறோம். அப்ப அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நாம் எதற்காக போகிறோம், என்ன நோக்கத்திற்காக போகிறோம் என்பதை அறிந்து அதற்குண்டான வேலைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறோம், அந்த பயணத்தில் ஈடுபடுகிறோம். உதாரணத்திற்கு ஒருத்தன் என்ன செய்யறான், வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றான். போயிட்டு வந்துட்டான். எதுக்குப்பா போயிட்டு வந்த? தெரியல, சும்மா போயிட்டு வந்த அப்படின்னு சொன்னா நாம அவனை அறிவாளின்னு நம்ம ஒத்துக்குவோமா? வேலை வெட்டி இல்லாதவன், முட்டா பையன் அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்ப ஒரு ஊருக்கு செல்வதாக இருந்தால் எந்த வேலைக்காக எந்த நோக்கத்திற்காக சென்றோமோ அதை நம்ம செய்யணும். வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு போறாங்க, போயிட்டு என்ன செய்யறாங்க, அந்த வேலையை செய்யாமல் அந்த பொழுதுபோக்கு வெளிநாடு எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்கிறாங்க. அங்க கிடைக்கக்கூடிய தின்பண்டங்கள் உணவுகளை சாப்பிடுறாங்க, ருசி பார்க்கிறாங்க, எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிக்கிறாங்க. அனுபவிச்சுட்டு வர்றாரு ஊருக்கு. என்னப்பா போன காரியம் என்னாச்சு, வேலைக்கு போனீங்களா, வேலை முடிஞ்சா? இல்ல, நான் இங்க போனேன், இங்க சுத்தினேன், இங்க சாப்பிட்டேன், இங்க நான் படுத்து தூங்கினேன் அப்படின்னு சொன்னா அவர் நம்ம என்ன சொல்லுவோம்? அப்ப நம்முடைய வாழ்க்கை அப்படித்தானே இருக்குது. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் எதுக்கு படைச்சான்? அப்ப அந்த நோக்கத்தை தெளிவாக திருமறை குரானில் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட நோக்கத்தை தெரிந்து கொண்ட நாம் இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வை வணங்குவதற்காக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோமா, அல்லது நாம இந்த உலகத்திலே சொகுசா வாழணும், இந்த இருக்கிற எல்லா மனிதர்களும் எப்படி வாழ்கிறார்களோ, எப்படி சம்பாதிக்கிறாங்களோ, எதுக்கு சம்பாதிக்கிறாங்களோ அது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டும் என்று நம்ம ஈடுபடுகிறோமா என்று நெஞ்சத்தில் கை வைத்து சிந்திக்கணும். 5 நேரம் தொழக்கூடிய மக்கள் ரொம்ப குறைவு. அப்படி தொழக்கூடிய மக்கள்ல கூட காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு வரக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. எந்திரிக்கிறது 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. ஏன் பாய் லேட்டா தூங்கினேன், உங்களை யார் லேட்டா தூங்க சொன்ன? அப்ப எல்லாத்துக்கும் நம்ம என்ன செய்வோம், அதுக்கு ஒரு காரணம் வச்சிருப்போம். தொழுகை வராமல் இருப்பதற்கு அதற்கு ஒரு காரணத்தை சொல்லி திரிவோம். ஃபஜ்ருக்கு வரல, என்ன காரணம்? தூங்கிட்டேன், வேலை அதிகமா இருந்துச்சு, லேட்டா தூங்கினேன். இப்படி லேட்டா தூங்கி லேட்டா எந்திரிக்கக்கூடிய வழக்கம் தொழுகைக்கு மட்டும் கிடையாது. தொழுகைக்கு நம்ம அதை செய்வோம். பெரும்பாலான மக்கள் என்ன செய்வாங்க, லேட்டா தூங்கி லேட்டா எந்திரிப்பாங்க. தொழுகைக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு. ஆனா இதே டூர் போவதாக இருந்தால், ஏதாவது வெளியூர்ல சம்பாதிக்க செல்வதாக இருந்தால் என்ன செய்வாங்க, நைட்டு லேட்டா தூங்கினாலும் காலையில 4 மணிக்கு எந்திரிப்பாங்க, 5 மணிக்கு எந்திரிப்பாங்க. இப்ப மட்டும் எப்படி முழிப்பு வந்துச்சு?
அதுக்குன்னு அலாரம் வச்சு படுப்பாங்க, ஆளை எழுப்பிட சொல்லி படுப்பாங்க. அப்ப காலை அதிகாலை எழுந்திருக்க வேண்டும் என்றால் நம்ம அதற்குண்டான முயற்சிகளை செய்தால் கண்டிப்பாக நம்மால் எழுந்திருக்க முடியும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? எழுந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற உள்ளத்துல பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. சிந்தனையில தொழக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? ரொம்ப அசால்ட்டா எந்திரிச்சா நம்ம தொழுதுக்கலாம். அதுக்கு என்ன செய்வாங்க? சில பேர் பெரும்பாலான மக்கள் அந்த தொழக்கூடியவர்கள் எந்திரிச்சு லேட்டா எந்திரிச்சு அந்த ஃபஜ்ருடைய நேர தொழுகையை நிறைவேற்றுவாங்க. ஏன் பை எப்ப பார்த்தாலும் லேட்டா எந்திரிச்சு லேட்டா தொழுகிறீங்க? இதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. என்ன அனுமதி இருக்கு? ரசூல்லா ஒரு நாள் இப்படி தூங்கிட்டாங்க, அதனால என்ன செஞ்சிட்டாங்க? லேட்டா எந்திரிச்சாங்க. அந்த லேட்டா எந்திரிக்கக்கூடிய அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்க? தொழுகையில ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றினாங்க. எத்தனை நாள் நிறைவேற்றினார்கள்? ஒரு நாள் தான் நிறைவேற்றினாங்க. ஃபஜ்ருடைய தொழுகையை லேட்டா எந்திரிச்சு லேட்டா தொழுதது ஒரே ஒரு நாள் தான் அவருடைய வாழ்நாள்ல. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அந்த ஒரு செய்தி கண்ணுக்கு கிடைச்ச உடனே தினமும் லேட்டா எந்திரிச்சு லேட்டா தொழுகிறது. என்ன காரணம்? ஹதீஸ் இருக்கு, ஆதாரம் இருக்கு. அப்ப எது நமக்கு ரொம்ப தோதுவா இருக்கிறதோ அது போன்ற காரியத்தை எடுத்து என்ன செய்வது? நமக்கு இந்த உலகத்துல சிரமம் இருக்கக்கூடாது. நான் லேட்டா தூங்கி லேட்டா தான் எந்திரிப்பேன், அதுக்குண்டான செய்திகளை மட்டும் நான் எடுத்து வச்சு நான் அதை ஆதாரமா காட்டுவேன், அதுக்குரிய காரணத்தை நான் சொல்லுவேன். அப்ப மறுமையில போய் நின்று அல்லாஹ்விடத்துல இந்த காரணத்தை சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. தொழுகைக்கு நான் தொழாமல் இருந்தேன் என்பதற்காக நாம சொல்லக்கூடிய அனைத்து காரணங்களும் தூக்கி எறியக்கூடிய உதாசீனப்படுத்தக்கூடிய காரணம் தான். லேசா காலில் அடிபட்டுச்சு, ஆனா தொழுகைக்கு வரல, நம்ம என்ன செய்வோம்? நம்ம கிட்ட சொன்னா பரவாயில்லன்னு விட்டுருவோம். படைத்த இறைவன்கிட்ட சொன்ன, சரி உனக்கு லேசா காலில் அடிபட்டுச்சு, நீ எதுக்கு கடையில டீ கடையில போய் டீ சாப்பிட்டுட்டு இருந்த? ஏன் ஹோட்டல்ல போய் ஹோட்டல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்த? ஏன் சினிமா தேட்டருக்கு போன என்று அல்லாஹ் கேட்பானா இல்லையா? அப்ப நாம உள்ளத்துல எது ஒரு காரணத்தை நாம வைத்து மக்களிடத்திலே சொல்லி கொண்டிருக்கிறோமோ அது போன்ற காரணத்தை படைத்த இறைவனிடத்துல நம்மால் சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த காரணம் காரணமே கிடையாது. நொண்டி சாக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு காரியத்தை செய்யாமல் இருப்பதற்கு சொல்லக்கூடிய நொண்டி சாக்கு. அப்ப இந்த நொண்டி சாக்கை நம்ம பெரும்பான்மையான நாட்கள்ல நம்ம என்ன செய்வோம்? தொழாமல் இருப்பதற்கு பயன்படுத்துவோம். அப்ப தொழுகையாளிகள் கூட ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றாமல் இருந்தால் அப்ப எப்படி நீங்க மக்கள் மத்தியில போய் பிரச்சாரம் பண்ண முடியும்? ஃபஜ்ருக்கு தொழுகைக்கு வாங்க, நீங்க தொழுகைக்கு வரணும் என்று மக்கள் மத்தியில போய் எப்படி சொல்ல முடியும்? 4 நேரம் எப்படி தொழுகிறோமோ அதே போன்றுதான் ஃபஜ்ருடைய நேரமும். தொழுகைக்கு வராத மக்கள்கிட்ட எப்படி பிரச்சாரம் பண்ணுவோம்? ஜும்மாவுடைய நேரத்துக்கு மட்டும் வர்றாரு, அவர்கிட்ட பார்த்து பேசுகிற பொழுது என்ன சொல்லுவார்? ஜும்மா மட்டும் கடமை இல்லை பாய், 5 நேர தொழுகையும் கடமை.
இப்படி சொல்லிட்டு அவர் 4 நேரம் தான் தொழுவாரு, ஃபஜ்ருடைய நேரத்துக்கு வரமாட்டார். அப்ப 5 நேர தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி தந்திருக்கிறார். மெகராஜ் பயணத்துல தொழுகை கடமையாக்கப்படுகிறது. எத்தனை வக்துக்கு வக்துங்க? 50 வக்து தொழுகை கடமையாக்கப்படுகிறது. நம்ம 5 நேரம் தொழுவதற்கு சிரமப்படுறோம். 50 நேர தொழுகை வாங்கி கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய அந்த இடத்துல இருந்து கீழே இறங்கி வர்றாங்க. வருகிற அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, என்ன கடமையாக்கிட்டு வந்திருக்கிறீங்க அல்லாட்ட? என்னுடைய சமுதாயத்துக்கு 50 நேர தொழுகையை கடமையாக்கி விட்டு நான் வந்திருக்கிறேன், அதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்ப மூசா நபி சொல்றாங்க, இதை உன்னுடைய சமுதாயத்தாரால் செய்ய முடியாது, போய் குறைச்சிட்டு வாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? இப்ப மூசா நபி சொல்லிட்டாங்க, இது சிரமமா தான் தெரியுது, போய் குறைச்சிட்டு வருவோம்னு சொல்லி குறைச்சிட்டு வர்றாங்க. எவ்வளவு குறைத்தார்கள் என்று தெளிவா ஹதீஸ்ல இல்ல, குறைச்சிட்டு வந்தாங்க. அப்ப மறுபடியும் ரசூலுல்லாஹ் கீழே வர்றாங்க. மூசா நபி சந்திச்சு சொல்றாங்க, இதுவும் பத்தாது, இதுக்கு மேலே குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தாட்டி விடுறாங்க. மறுபடியும் வர்றாங்க, மறுபடியும் சொல்லி மறுபடியும் தாட்டி விடுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக என்ன செய்யுது, நடந்து வருகிறது. கடைசியில 5 நேர தொழுகைய ரசூலுல்லாஹ் கடமையாக்கிட்டு என்ன செய்யறாங்க, கீழே வர்றாங்க. மூசா நபி அதை கேள்விப்பட்டு, இந்த 5 நேர தொழுகையும் உன்னுடைய சமுதாயத்தாரால் செய்ய முடியாது என்று மூசா நபி சொல்றாங்க. இப்ப அப்படித்தான் நடக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, இதை விட குறைத்து கேட்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன், நான் மறுபடியும் போய் அல்லாஹ்ட்ட கேட்க மாட்டேன் குறைச்சு, இது போதும் எனக்கு, என்னுடைய சமுதாயத்தார் செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில நமக்கு கடமையாக்கி தந்தாங்க. நம்ம என்ன செய்யறோம், அதை வாங்கி ஒரு ஓரமா தூக்கி போட்டு எனக்கு காசு பணம் தான் முக்கியம், நீங்க ரசூல்லாவா இருந்தாலும் 5 நேரம் தொழ மாட்டேன், எனக்கு இஷ்டத்துக்கு எப்ப தொலை வர முடியுமோ அப்பதான் தொழுவேன், ஃபஜ்ருடைய நேரம் எந்திரிக்க முடியாது, நான் அசந்து தூங்குவேன், அந்த நேரத்தை நீங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்க ரசூல்லாவா இருந்தா கூட அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, வந்து ஃபஜ்ருடைய தொழுகை வந்து கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அது மிகப்பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு காரியம் அப்படின்லாம் உங்களுடைய போதனை எடுபடாது, நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறோம். அப்ப மறுமையில அல்லாஹ் முதல்ல இதைத்தான் அல்லாஹ் விசாரிப்பான். அமல்கள் சம்பந்தமாக அல்லாஹ் என்ன செய்வான், நீங்க செய்யக்கூடிய தர்மங்களை அல்லாஹ் கேட்க மாட்டான். ஃபர்ஸ்ட் நீங்க செய்யக்கூடிய மற்ற மற்ற அமல்களை அல்லாஹ் கேட்க மாட்டான். முதலாவதாக நீ தொழுதாயா என்று அல்லாஹ் கேட்பான். அப்ப அந்த தொழுது அந்த கேள்வியை எதிர்கொள்ளக்கூடிய மனிதன் சரியாக பதில் சொல்லிவிட்டால் பிறகு கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் என்ன செய்வான், சரியான அடிப்படையில பதில் சொல்லி விடுவான். யார் பதில் சொல்லுவா? 5 நேரம் தொழக்கூடிய மக்கள் பதில் சொல்லுவாங்க.
யார் சொல்ல மாட்டாங்க? யார் தொழவில்லையோ அவர்கள் சொல்ல மாட்டார்கள். இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப முதலாவதாக சந்திக்கக்கூடிய கேள்வி தொழுகை. ஒரு பரீட்சையில ஒரு மாணவன் உட்கார்ந்து பரீட்சை எழுதுறான். முதலாவதாக ஒரு கேள்வியை படிக்கிறான். அந்த கேள்வி அவன் படிச்ச கேள்வி கிடையாது, படிச்ச பதில் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இதை முதல்ல படிச்ச உடனே அவனுடைய உள்ளத்துல என்ன தோணும்? என்னடா அது முதல் எடுத்த உடனே முதல் கேள்வியே தெரியாத கேள்வியா வந்திருக்குது அப்படின்ட்டு அடுத்த கேள்வியை பார்ப்பான். அறகுறையா தெரிந்த அந்த பதில்களும் முழுமையாக தெரியாமல் போய்விடும். இப்படி என்ன செய்வான்? முதல் கேள்வி அவனுக்கு பதில் தெரியவில்லை என்றால் பிறகு கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதில் தர முடியாது. இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். மறுமையில அல்லாஹ்விடத்துல போய் நிக்கிற பொழுது அல்லாஹ் அந்த கேள்வியை கேட்பான், தொழுதாயான்னு. நான் தொழலைன்னு சொல்லுகிற பொழுது பிறகு அல்லாஹ் என்ன செய்வான்? சிரமமான கேள்வியை தான் கேட்பான். பிறகு அந்த கேள்வியை நம்மால் எதிர்கொள்ள முடியாது. அப்ப தொழுகை என்பது கடமையாக்கப்பட்ட ஒன்று. இன்ன ஸலாத்த கானத்தாளர் முக்மினீன கிதாப மவ்கூத்தா. தொழுகை என்பது முக்மின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. அந்தந்த நேரங்கள்ல தொழுது விட வேண்டும். அப்ப அந்த தொழுகை, 5 நேர தொழுகையை சரியாக நம்ம என்ன செய்யணும்? கடைபிடிக்க வேண்டும். நபிகளாருடைய தொழுகை அப்படித்தான் அமைந்திருந்தது. ரசூலுல்லாஹ் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க, எந்திரிச்சு நடக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்காக பள்ளிவாசலை நோக்கி வருகிறார்கள். கால்கள் இழுபட தரையில் என்ன செய்யறாங்க? அவங்களுடைய கால்கள் இழுபட ரெண்டு பேரும் தூக்கிட்டு வர்றாங்க. நம்ம லேசா காலில் அடிபட்டு என்ன செய்யறோம்? தொழுகைக்கு லீவ் விட்டுறோம். லீவ் விட்டு என்ன செய்வோம்? அந்த வக்து முடியிற கூட தொழுதணுமா இல்லையா? தொழ மாட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்த படுக்கையில இருந்தால் கூட என்ன செய்யறாங்க? தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பள்ளிவாசலை நோக்கி சென்றிருக்கிறார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறாங்க. ஒரு சில நேரங்கள மரண தருவாயில கடுமையான நோய், அந்த நோயில என்ன செய்வாங்க? மக்கள் எல்லாம் நபிகளாருக்காக காத்திருப்பாங்க, தொழுகை வந்து தொழ வைப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கடுமையா நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, எந்திரிக்கவே முடியல. அப்ப சகாபாக்கள் தொழுகைக்காக நிற்கிறார்கள், காத்திருக்கிறார்கள் என்று தெரிந்த உடனே ரசூலுல்லாஹ் கஷ்டப்பட்டு எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு என்ன செய்யறாங்க? ஒழு செய்யறாங்க. ஒது செய்யவே முடியல, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மறுபடியும் மயக்கம் தெளிகிறார்கள், மறுபடியும் ஒழு செய்யறாங்க, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக 3 முறை என்ன செய்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகைக்கு நான் புறப்பட வேண்டும், தொழ வேண்டும் என்பதற்காக ரொம்ப ஆசைப்பட்டிருக்கிறாங்க. அதற்காக பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார்கள். நம்ம என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? நடந்து வர்றதுக்கு கஷ்டம் சிரமமா இருக்குது.
அவ்வளவு தூரமா போயிட்டு வர்ற, தொழுகைக்கு போயிட்டு வர்றதுக்கு அவ்வளவு தூரம் நான் எதுக்கு போகணும் என்று பலவிதமான காரணங்களை சொல்லிக்கொண்டு தொலை வராமல் நம்ம இருக்கிறோம். மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்? இதை பத்தி அல்லாஹ் கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டானா முதல் கேள்வி, அந்த கேள்விக்கு சரியான பதில் வரவில்லை என்றால் நாம அடுத்து அல்லாஹ் நம்ம இடத்துல கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் சரியாக பதில் சொல்ல முடியாது. நமக்கு மன அமைதி கிடைக்க வேண்டும் என்றால் தொழுகையில ஈடுபடணும். இவர் தொழுகைக்கு வரமாட்டாரு, அதே போன்று மன அமைதி இல்லை அப்படின்னு என்ன செய்வார்? புலம்பிட்டு இருப்பார். எனக்கு மன அமைதியே இல்லை பாய், ஒரே டென்ஷனா இருக்கு, ஒரே கோவம், அதிகமா கோவம் வருது, டென்ஷனா இருக்கு, மன அமைதியே இல்லை அப்படின்ட்டு என்ன செய்வாங்க? புலம்புவார். ஆனா அவர் என்ன செய்யலாம்? தொழுகையில வந்து ஈடுபட்டால் அவருடைய மன குமுறல், மனக்கவலை எல்லாம் நீங்கிவிடும். நபிகளாருக்கு ஏதாவது கவலை இருந்தால் தொழுகையில ஈடுபடுவாங்க. சகாபாக்களுக்கு ஏதாவது கவலை இருந்தால் பள்ளிவாசலை நோக்கி வருவாங்க. நம்ம என்ன செய்வோம்? கவலை துன்பம் இருந்தா எங்கேயாவது வெளியில போவோம், சுத்தி பார்க்க போவோம், எங்கேயாவது வெளியே போயிடுவோம். வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஒண்ணு என்ன செய்வோம்? வீட்டை விட்டு வெளியே செல்லுகிற நாம் எங்கே செல்வோம்? வேற எங்கேயாவது போவோம். ஆனா பள்ளிவாசல் வரலாமா இல்லையா? பள்ளிவாசல் வந்து விட்டால் எல்லா விதமான சிந்தனைகளும் அடைபட்டு விடும். ஒரே சிந்தனை இறைவனுடைய சிந்தனை தான் இருக்கும். அப்ப இறைவனுடைய பள்ளிவாசல், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுடைய சிந்தனை வந்து விட்டால் மன அமைதி தானாக நமக்கு கிடைத்து விடும். மன அமைதிக்காக என்ன செய்யறான்? மிகப்பெரிய தொழிலதிபர், அவன் பார்க்கக்கூடிய பொருளாதாரம், அவன் பார்க்கக்கூடிய செல்வம், இது அனைத்துமே அவனுக்கு மன அமைதியை தரல. என்ன செய்யறான்? மன அமைதி வேணும் அப்படிங்கிறக்காக ஒரு சில நேரத்தை ஒதுக்குறான். ஒதுக்கி என்ன செய்யறான்? போய் மீன் பிடிக்கிறதுக்கு ஈடுபடுறான். ஏதாவது ஒரு குளம், குட்டை, ஆறு, அந்த ஓரத்துல உட்காந்துட்டு மீனை பிடிக்கிறான். மீனை பிடித்து அந்த மீனை சுட்டு சாப்பிடுவானான்னு கேட்டா சாப்பிடலாம் மாட்டான். இல்ல வேற யாருக்காவது விற்பாங்களா? விற்கவும் மாட்டான். என்ன செய்வான்? அந்த தூண்டில மீனை பிடிச்சி அதை ஒரு கூடையில போட்டு மறுபடியும் என்ன செய்வான்? அது உயிர் போறக்குள்ள மறுபடியும் எடுத்து ஆத்துல விட்டுருவான். இதுதான் அவனுக்கு வேலை. 1 மணி நேரம், 2 மணி நேரம், அரை மணி நேரம் என்ன செய்வான்? அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பான். எதுக்கு செய்யறான்? வேலையை கெடுத்துட்டு ஏன் இந்த காரியத்தில் ஈடுபடணும் அப்படின்னு கேட்டா மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க, அது அவனுக்கு மன அமைதியை தரும். அப்ப ஒரு காரியத்துல ஈடுபடக்கூடிய ஒரு மனிதர்கள் அங்கே பிரச்சனை ஏற்படுகிற பொழுது வேறொரு காரியத்தை செய்யுங்க, அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பது அந்த நேரத்திலே நமக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனையை அது தீர்க்காது. பள்ளிவாசலில் வந்து அல்லாவை வணங்கக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டு விட்டால் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான டென்ஷன்களும் நீங்கிவிடும். நமக்கு அல்லாஹ் இருக்கிறான், பொண்டாட்டி தேவையில்லை, அத்தா தேவையில்லை, அம்மா தேவையில்லை, அதெல்லாம் தேவைதான் மார்க்கத்துல. எல்லாம் குடும்பத்தை கவனிக்க வேண்டும். ஒரு பிரச்சனை வந்து விட்டது என்றால் என்ன செய்யணும்? அல்லாஹ் தான் நமக்கு முக்கியம். அல்லாஹ் நமக்கு ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான், அல்லாஹ் நமக்கு ஒரு வழியை காட்டுவான், அல்லாஹ் நமக்கு மகிழ்ச்சியை தருவான் என்று இறைவன் மீது முழுமையான ஒரு பாரத்தை போட்டு என்ன செய்யணும்? அந்த பள்ளிவாசல்ல வந்து நம்ம அமர்ந்து தொழுகிற பொழுது நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு மன அமைதி கிடைக்கிறது. கடவுளை மறுக்கக்கூடிய கடவுள் மறுப்பாளர்கள் இதை வைத்து தான் என்ன செய்யறான்? மிகப்பெரிய ஆச்சரியம் அடைகிறார்கள். கடவுள் இல்லைன்னு பேசி கொண்டிருந்தாலும் அவன் என்ன செய்யறான்? இந்த விஷயத்துல மட்டும் கடவுளை அவனால் மறுக்க முடியல. மிகப்பெரிய பிரச்சனை, கோயில்ல போய் என்ன செய்யறான்? அது அவன் யார் கடவுள் என்று நினைக்கிறானோ அந்த சிலைக்கு முன்னாடி உட்கார்ந்து அழுது என்ன செய்யறான்? புலம்புறான். ஒரு சர்ச்சில் போய் என்ன செய்யறான்? அங்கே இருக்கக்கூடிய சிலைகளை பார்த்து புலம்பி அழுகிறான். அதே போன்று பள்ளிவாசல்ல முஸ்லிம்கள் தொழுகைக்கு பிறகு என்ன செய்யறாங்க? துவா கேட்டு இறைவனிடத்துல மன்றாடி அழுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த காரியம் என்பது அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்குகிறது. இது எங்களுக்கு கிடைப்பது கிடையாது என்று கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். இந்த இன்பம் எங்களுக்கு கிடைக்குமா? உள்ளத்துல எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு மன கெடுதி இருந்தாலும் அது உள்ளத்துக்குள்ள அப்படியே இருக்குது. அதை எங்களால வெளியே கொட்ட முடியல. வெளியே கொட்டினா என்ன செய்வான்? யார்ட்டையாவது சொல்லுவான், அவ்வளவுதான். அப்படி யார்ட்டையாவது எல்லா காரியத்தையும் எல்லா பிரச்சனைகளையும் சொல்ல முடியுமா? அப்ப படைத்த இறைவனிடத்திலே அவருடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அவர் செய்த தவறு துன்பங்கள் அனைத்தையும் என்ன செய்யறாங்க? கொட்டி தீர்க்கிறார்கள். எல்லாத்தையும் கொட்டி தீர்த்தா உள்ளம் என்ன செய்கிறது? காலியாக சுத்தமாக ஆகிவிடுகிறது. இந்த இன்பம் எங்களுக்கு கிடைக்கலன்னு கடவுள் மறுப்பாளர் என்ன செய்யறான்? ஆச்சரியப்படுறான். அப்படிப்பட்ட மன அமைதியை தரக்கூடியதாக நாம தொழக்கூடிய தொழுகை அமைந்திருக்கிறது. எனவே இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கேட்ட அந்த செய்தியை உள்ளத்துல பதிய வைத்துக் கொண்டு 5 நேரமும் விடாமல் தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த தொழுகை தான் நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த தொழுகை தான் நமக்கு மன அமைதியை தரக்கூடியதாக இருக்கிறது. நாம தொழக்கூடிய தொழுகை தான் மறுமையில நம்மை வெற்றி அடையக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு 5 நேரமும் விடாமல் தொழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானா என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله அல்ஹம்துலில்லாஹி வஅலா வஸல்லம். அன்புள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சமீப காலத்துல பல்வேறு சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம். இயற்கை சீற்றங்கள் ஒரு பக்கம் நடந்து வருகிறது. அதே போன்று மனிதர்களை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனைகளையும் பல நாடுகள், அண்டை நாடுகள்ல நடந்தேறி வருவதை நம்ம பார்த்து வருகிறோம். இதுல 2 நாட்களுக்கு முன்னால், ஒரு வாரமே சொல்லலாம், அந்த வக்ஃபு சட்டத்துல கை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை மத்திய அரசு செய்து வரக்கூடிய அந்த சூழல்ல நாம் என்ன நினைச்சோம், இது பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சி, எனவே நமக்கு எதிராக எந்த ஒரு காரியத்தையும் பெரும்பான்மையான ஒரு காரியத்தை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல இருந்தது. ஆனா இன்றைக்கு நடைபெறக்கூடிய அந்த சூழலை பார்க்கிற பொழுது அவங்க எப்படி இருந்தாலும் இஸ்லாமியர்களை அழிக்கணும், இஸ்லாமியர்களுடைய சொத்துக்கள் செல்வங்களை சேதப்படுத்தணும் என்ற மிகப்பெரிய அளவிற்கு நோக்கத்துல அவங்க என்ன செய்யறாங்க, எப்படியாவது அந்த இலக்கை அடைந்து விட வேண்டும் என்று பாடுபடுகிறார்கள். பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் நாம் இருக்கிற அந்த இடத்தை வைத்துக் கொண்டு நம்மால் எவ்வளவு தொந்தரவை முஸ்லிம்களுக்கு தர முடியும் என்று அவங்க முயற்சி செய்து பல காரியங்களை செய்து வர்றாங்க. அதுல ஒண்ணு, இந்த வக்ஃபு சட்டத்துல என்ன செய்யறாங்க, கை வைக்கிறாங்க. வக்ஃபு சட்டத்துல என்ன செய்யறாங்க, பல அதிகாரிகளை உள்ள நியமிக்கலாம். எப்படி நியமிக்கலாம்? அவங்க பெண்களா இருக்கலாம், அந்த வக்ஃபு சொத்தை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரிகளாக பெண்கள் வரலாம். அதே போன்று மாற்று மதத்தை சேர்ந்த இந்து மக்கள் என்ன செய்யலாம், அந்த வக்ஃபு சட்டத்தினுடைய சொத்தை பராமரிக்கக்கூடிய அதிகாரத்துல அவங்க வரலாம். அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனைகளோடு ஒரு சட்டத்தை என்ன செய்யறான், தாக்கல் செய்யறான். அப்ப இது நாம நம்முடைய முஸ்லிம்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை செல்வத்தை செலவு செய்து வக்ஃபு சொத்தாக கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது இந்த சொத்தை நிர்வகிக்க அதிகாரம் செய்வதற்கு முஸ்லிம்களுக்கு தான் உரிமை இருக்கிறதே தவிர மாற்று மத மக்களுக்கு உரிமை கிடையாது. இப்ப ராம ஜென்ம பூமியில அங்க ராமர் கோயில்ல ஒரு முஸ்லீம் ஒரு அதிகாரியா போட முடியுமா? போடுவாங்களா? போட மாட்டாங்க. அதே போல அறநிலைத்துறையில ஒவ்வொரு ஆண்டு என்ன செய்யறாங்க, வேலைக்கு ஆள், அரசாங்க ரீதியாக வேலைக்கு ஆட்கள் என்ன செய்யறாங்க, எடுக்கப்படுகிறது. அப்ப அப்படிப்பட்ட அந்த வேலைக்கு ஆள் எடுக்கிற பொழுது இந்துக்களா தான் பார்த்து எடுக்கிறான், முஸ்லீம்களை எடுக்கிறானா? அறநிலைத்துறைக்கு இவ்வளவு ஆள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள், அனைவரும் இந்துக்கள் தான், முஸ்லீம்களை சேர்க்க மாட்டாங்க. அப்ப அப்படி இருக்கிற பொழுது இந்த வக்ஃபு சொத்து சட்டத்துல மட்டும் மாற்று மத மக்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. யார் மாற்று மத மக்கள்? பிஜேபி காரங்க உள்ள வச்சு என்ன செய்வா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சொத்தை நீர்மூலமாக்கப்படக்கூடிய ஒரு வேலையை என்ன செய்யறான், அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை நாம் என்ன செய்யணும், தெரிவிக்க வேண்டும். இது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சனையாக இருந்துவிடக் கூடாது என்பதற்காக வங்கதேசத்துல ஒரு பிரச்சனை நடைபெறுகிறது. அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் ஷேக் ஹசீனா அப்படி சொல்லக்கூடிய அந்த பிரதமர் என்ன செய்யறாங்க, அந்த நாட்டை விட்டு தப்பி ஓடி இந்தியாவுக்கு வர்றாங்க. இந்தியாவுக்கு வந்து அடைக்கலம் தேடி இந்தியாவுக்கு வர்றாங்க. அவரை வரவேற்று அவர் தங்குவதற்கு தற்காலிகமாக சில இடங்களை என்ன செய்யறாங்க, மோடி போன்ற வகைராக்கள் ஒதுக்கி தந்திருக்கிறாங்க. ஏன் ஒதுக்கி தந்திருக்கிறான்? அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன? அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய சங்கிகள் என்ன செய்வாங்கன்னா, பிரதமர் அவர்கள் ரொம்ப அறிவுபூர்வமாக செயல்படுகிறார், பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அதிபரை, பிரதமரை அவங்களுக்கு உண்டான இடத்தை ஒதுக்கி அவர்களை என்ன செய்து அந்த நாட்டை தங்க வைத்து மிகப்பெரிய ஒரு அறிவுபூர்வமான ஒரு வேலை செய்கிறார், கை நகர்த்துகிறார் அப்படிலாம் என்ன செய்யறான், பேஸ்புக்ல சமூக வலைதளத்துல செய்தி பரப்பிட்டு இருக்கிறான். அப்ப இந்த காரியத்தின் மூலமாக வங்கதேசத்துல மிகப்பெரிய பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்? அவங்களுக்கு அந்த வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு இந்த பிரதமரை பிடிக்காது. ஏன் பிடிக்காது? இந்த பிரதமர் மோடி போன்ற ஒரு சர்வாதிகார தன்மை கொண்டவராக இருந்திருக்கிறார். அதனால என்ன செய்யறாங்க, தன்னெழுச்சியாக போராட்டம் நடைபெற்று எல்லா மக்களும் அந்த பிரதமருக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை கையெடுத்தாங்க. மோடி அந்த மாதிரி ஒரு வகையறா தான். அப்ப மோடியோடு இணங்கி செல்லக்கூடியதாக ஷேக் ஹசீனா அந்த பெண்மணி இருக்கிற காரணத்தினால் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற முஸ்லிம்கள் கடுமையாக கோபப்பட்டு அங்கே சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களை தாக்குவார்கள். சிறுபான்மையா இருக்கிறாங்களா இல்லையா? ஒரு சில லட்சம் மக்கள் இந்து மக்கள் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய கோவில்களை தாக்குவாங்க, அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்களை தாக்குவாங்க. இதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு அங்கே இந்து மக்கள் தாக்கப்படுகிறார்கள், இந்து கோயில்கள் உடைக்கப்படுகிறது என்ற செய்தியை இங்கே மிகப்பெரிய அளவிற்கு பூதாகரமாக பரப்பி இங்கே ஒரு கலவரத்தை உண்டு செய்யலாம் என்ற மிகப்பெரிய பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு வேலையை என்ன செய்யறார் மத்திய அரசு செய்து வருகிறது. அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் மத துவேஷம் கொண்ட ஒரு காரியமாக இருக்கிறது. இது எதுக்கு செய்யறா நமக்கு ஒரு யோசனை வரும். அதுக்கு பின்னாடி முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு வேலை உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும், நமக்கு தெரியாது. எதுக்கு அந்த பிரதமருக்கு அடைக்கலம் தரணும்? அப்படி அடைக்கலம் தந்தா அந்த மக்கள் இந்து மக்களை தாக்குவாங்க. அப்படி தாக்குகிற பொழுது இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் என்ன செய்வாங்க, முஸ்லிம்களை தாக்குவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இது போன்ற ஒவ்வொரு வேலைகளையும் என்ன செய்யலாம் மத்திய அரசு செய்து வருகிறது. நாம சமூக வலைதளத்துல இருக்கக்கூடிய நாம் இது போன்ற விஷயங்களை அறிந்து அந்த மக்களுக்கு, பெரும்பான்மையான இந்து மக்களுக்கு உண்மை நிலவரத்தை சமூக வலைதளத்தின் மூலமாக பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே போன்று வக்பு சொத்துல யாரும் கை வைக்க முடியாது, கை வைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தையும் சமூக வலைதளத்தின் மூலமாக கடுமையாக செய்யக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி ஜும்மாவின் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.